குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 23/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்று பிற்பகல் 1:13 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இரவு 11:47 வரை அவிட்டம், பின்பு சதயம். நாம யோகம் இன்று மாலை 6:05 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் பிற்பகல் 1:13 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 11:47 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. அவிட்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45லேருந்து 2:45 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசுலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் அதிகாலை, அதாவது 1:05 திருவாதிரைக்கு இருக்கு. அதன் பின்பு புனர்பூசம் இரவு 11:47 வரை புனர்பூசத்துக்கு சந்திராசிரமம், அதன் பின்பு பூசத்துக்கு ஆரம்பிக்கும். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில ஆடி செவ்வாய். இது முதல் செவ்வாய்னு சொல்லலாம், இரண்டாவது செவ்வாய்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியமே கடகராசிக்குள்ள சூரியன் பிரவேசமாகிவிட்டார். அதனால இது இரண்டாவது செவ்வாய் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். அம்மன் வழிபாடும் இணைந்து செய்யுங்கள். கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சங்கனியும் அது கூட பச்சை கற்பூரம் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த துஷ்ட தேவதைகள் நிறைய நெகட்டிவிட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு மந்திரம் சொல்றேன்னு சொன்னேன். சில பேருக்கெல்லாம் ரோட்ல சுத்தி போட்டால் கூட அந்த திருஷ்டியை தாண்டினாலே பிரச்சனை வந்துடும். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நான் சொன்ன மூலிகை வீட்டில் போடலாம். இப்போ இந்த மந்திரம் சொல்ல முடியாதவங்க இந்த தூபத்தை போட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், சிம்மத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் 9:20 காலையில சந்திர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசம், கடகராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். நான் சொன்ன மாதிரி இப்ப சில பேருக்கு பார்த்தீங்கன்னா துர்தேவதைகள் அந்த வட்டத்தை தாண்டி துர்தேவதைகளை, கெட்ட சக்திகளை, எதிர்மறை ஆற்றல் ஒருவர் உடம்புக்குள் புக முடியாது இந்த மந்திரம் சொன்னால். இது உடல் கட்டு மந்திரம் சொல்லலாம். அதே மாதிரி சில பேர் உச்சரிக்க முடியாதவர்கள் இந்த பொருளை வாங்கி வீட்டில் போடலாம். இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்ற தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்கள், சரிங்களா? உங்களுக்கான மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் உமா மகேஸ்வரன் முன்னிற்க பாதமிரண்டும் பூமி தேவி காக்க, கணுக்கால் இரண்டும் கணபதி காக்க, துடையும் உந்தியும் துர்கை காக்க, வயிறும் மார்பும் வைரவன் காக்க, கழுத்தும் புஜமும் கதிர்வேல் காக்க, கண்ணும் புருவமும் காளி காக்க, முகமும் கபாலமும் மும்மூர்த்தி காக்க, ஓம் அம் உம் சம் வம் சிவ சிவா கட்டு கட்டு என் தேகம் முழுவதும் சங்கு சக்கரம் காக்க, பகைவரவை கட்டு, பிசாசுகளை கட்டு, எதிரிகளை கட்டு, ஏவலை கட்டு, இந்திரன் முதல் ஈசானேன் கட்டு, நான் தொட்ட மந்திரம் நீ தொட்ட மந்திரம், நான் தொட்ட மூலி நீ தொட்ட மூலி, 8 திசையும் 16 கோணமும் என் முகமாக ஓம் சிவய நம சிவய நம சிவய நம. இந்த மந்திரத்தை எப்போதும் உச்சரிக்கலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கான பிரச்சனைகள் எப்போது தொடங்குகின்றதோ அப்போது மட்டும் உச்சரித்தால் கூட போதும். தினந்தோறும் உச்சரிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. சில பேர் உச்சி வேளையில் வெளியில் சென்று விட்டு வந்தால் இரவு நன்றாக தூங்கவே மாட்டாங்க, பசி எடுக்காது, வாந்தி, மயக்கம், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். எங்கேயோ பயந்தது போல முகம் மாறி இருக்கும். இப்படிப்பட்ட தருணங்களை அவர்களது வாயால் இந்த மந்திரத்தை உச்சரிக்க செய்தால் சிறப்பாக இருக்கும். பாதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட அந்த நபரால் மந்திரத்தை உச்சரிக்க முடியவில்லை என்றாலும் உங்களது கையை அவருடைய தலையில், அதாவது அவர்களுடைய தலையில வச்சு நீங்களே இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அதனுடைய பலன் குறிப்பிட்ட நபரை போய் சேரும். இது உண்மையிலே பெரிய அற்புதமான மந்திரம். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லித்தரேன், பயன்படுத்துங்க. அதாவது எந்த ஒரு விஷயமும் சொல்லி கொடுக்கறது தப்பு கிடையாது, ஆனா அது நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும். அதான் அங்க இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பண்ணிட்டு அதனால அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஒரு தன்மையை அவங்களே ஏற்படுத்திப்பாங்க. அதனால கவனமா செய்யுங்க. இந்த மாதிரி மந்திரங்களை எல்லாம் நீங்க மனப்பாடம் கூட செஞ்சு வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால இதை எழுதி வச்சுக்கிட்டு கூட நீங்க என்ன பண்ணுங்க, அதை மனப்பாடம் பண்ணுங்க, சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்க. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் சொல்லலாம். லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். குழப்பங்கள்லாம் விலகும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். வெளியூரிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் நல்ல செய்திகள், சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சூழல்லாம் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலைகள்லாம் நிறைவேறும். ஆரோக்கிய பிரச்சனை இருந்து வந்ததெல்லாம் விலகும். அதே போல தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயின் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திர தன்னம்பிக்கை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படுகின்ற ஒரு நாள். சகோதரர்களாக ஆதரவாக உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். அரசு சார்ந்த பணியில சாதகமான சூழ்நிலையில ஏற்படும். ஆன்மீக தலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் கைகூடும். தன வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்க வெளியூர் பயணங்கள் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தால் சிறப்பாக இருக்கும். கவனமா இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் விலகுது. அதனால இன்னைக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சந்தோஷம் கூடும். எதிர்பார்த்த தன வரவெல்லாம் கிடைக்கும். என்ன ஒண்ணு, உங்களுடைய வார்த்தையில நிதானத்தை காட்டணும். காரணம் என்னன்னா, இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுல, 3க்கு அதிபதியான ஒரு சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க வார்த்தையில நிதானத்தை காட்டினால் மிக சிறப்பாக இருக்கும். அதுதான் மிக மிக முக்கியம். அதனால வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. குடுக்கல் வாங்கல்லையும் நிதானத்தை காட்டுங்க. வீடு மனை இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் கூடும். ஆனா அது நல்ல செலவுகள் தான். வந்து வேற அது தேவையற்ற செலவுகள்லாம் சொல்ல முடியாது. வேலை செய்கிற இடத்துலலாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். நிர்வாகத்துறையெல்லாம் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படும். அதே மாதிரி பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். செல்வம் செல்வாக்கெல்லாம் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் நட்சத்திரம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தேடல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் உங்கள் திறமைகளாக வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா 9:20 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, அதே மாதிரி அந்த ஒரு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சமூக பணிகளில் சில மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் நீங்களே உங்கள் செயல்களை செய்வது மிகவும் நல்லது. வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. வாகன மாற்றங்கள்ல செய்யும் போது பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு அதை முடிவு எடுங்க. உத்தியோகத்துல சில மாற்றமான சூழல்ல ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோட செயல்பாடு இருக்கட்டும். சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட ஆறாமின் அஸ்வினி பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, முக்கிய மனிதர்கள், அதாவது பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். வெளிநாட்டு அயல்நாட்டு வேலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள்லாம் ஏற்படும். வர்த்தகம் தொடர்பான வேலையில புதிய முதலீடுகள் சிந்தித்து செய்யுங்க. அதுல நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அதே போல இன்றைய நாள் மன நிறைவும் இன்னைக்கு ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது ஒரு சுபமான ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட ஏழாமின் அஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர் ஒரு சில விஷயத்தில் நல்ல முடிவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் ஒரு பிடிவாத குணம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த பிடிவாதத்தை மட்டும் தளர்த்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். இழுபறியான வழக்கெல்லாம் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. நெருக்கமானவர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு தருணம். கால்நடை தொடர்பான வியாபாரத்துல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். அடுத்த இனத்தவர் மூலம் உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள்லாம் கிடைக்க எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நல்ல யோகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரம் மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கும். நெருக்கமானவர்கள் வருகையால் சந்தோஷம் ஏற்படும். புதிய வேலை சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடும். பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். வேலை சம்பந்தப்பட்ட புதிய இலக்குகள்லாம் இன்னைக்கு மனதில் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். கலை பொருட்கள் மீது நிறைய ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் கைகூடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். தாய் பற்றிய எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அவர்களுடைய ஆரோக்கியத்தை பற்றியும் இன்னைக்கு வண்டி வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். சில பேருக்கு பரம்பரை சொத்து, அந்த சொத்துக்களால் சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் மூலம் நல்ல ஒரு மேன்மையான ஒரு சூழல்லாம் அமையக்கூடிய ஒரு தருணம். இன்றைய தினம் உங்களுடைய உழைப்புல ஒரு எஃபர்ட் போடுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்ப பெரியோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மனசளவுல புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். மனசுல ஒரு புதுவிதமான வியூகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் இருக்கும். தடைபட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. அக்கம் பக்க வீட்டார் பற்றிய புரிதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, இசையின் 5ஆம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திர தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தினுடைய அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள், தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரி மூத்த சகோதரர்கள், இவர்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களின் சந்திப்பு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு அந்த வாக்குறுதியை கொடுங்க. அரசு காரியங்கள் எளிதில் நிறைவடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. பல்லுல சின்ன சின்ன வலிகள்லாம் வந்து நீங்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். இன்றைய நாள் நட்புகளால் நன்மை நடக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அசனி நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தனம் தொடர்பான செயல்பாட்டில் கவனம் தேவை. புதிய பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கும். அதே போல நேரம் தவறி சாப்பிடுவதை தவிர்த்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய சிந்தனையில ரொம்ப கவனம் தேவை. தேவையற்ற சிந்தனைகள்லாம் தவிர்த்துருங்க. குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். கோபத்தை விடுங்கள். இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் ஒரு விதமான ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. கவனமா இருங்க. செலவும் இருக்கும். இன்னைக்கு விரய செலவுகள் நிறைய இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதுவும் தாய்க்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்துல நல்ல மாற்றமான சிந்தனைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கலைத்துறையினருக்கு பொருளாதார சிக்கல்கள்லாம் குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தை காட்டாதீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவது மிகவும் நன்மையை தரும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் மறைமுக தொல்லைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.